ஸ்ரீ குருபியோ நமஹ. ஆன்மீகத்தில் நான் முன்னேற்றம் அடைந்து விட்டேனா இல்லையா, இதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு ஒரு கேள்வி நண்பர்களே. மற்ற விஷயங்கள் மாதிரி இந்த ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் மாதம் மாதமோ அல்லது வருஷாந்திர கடைசியிலையோ பாஸ் ஃபெயில் அப்படிங்கிற பிரச்சனையே கிடையாது. இதற்கு எந்த அளவுகோலும் கிடையாது. Yes, there is no measurement scale as such. இதில் யாருக்கெல்லாம் ஈடுபாடு இருக்கோ அல்லது ஈடுபாடு இருக்கிறவர்கள் அவாவாளுக்கு அவாவா பெரியவா தெரிவித்துள்ள வழிகாட்டுதலின்படி ஆன்மீகத்தில் நடக்க வேண்டியதுதான், முயற்சி செய்ய வேண்டியதுதான். அவளுக்கு என்ன வழிகாட்டப்பட்டுள்ளதோ அந்த வழியில் போகணும். அது தியானமாக இருக்கலாம், ஜபமாக இருக்கலாம், அனுஷ்டானமாக இருக்கலாம், எதுவாக இருந்தால் என்ன. இதில் பாஸ் ஃபெயிலுங்கிற பேச்சே கிடையாது. Yes, I repeat, there is no measurement scale as such. கொஞ்ச நாளில் நமக்கு முன்னேற்றம் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியுதா தெரியலையாங்கிற பிரச்சனை இல்லை. ஒருவேளை முன்னேற்றம் அடைந்து விட்டால் அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. அப்புறம் அதில் இருக்கிற ஆனந்தமே தனி. ஆமாம், எதை நாம் முன்னேற்றம் நினைக்கிறோமோ அந்த முன்னேற்றத்தை ஒருவேளை நம்ம அடைந்து விட்டோம் என்றால் அப்போ இந்த கேள்வியே நமக்கு மனசில் எழும்பாதுங்கிறேன். அவாவா குருவோட உபதேசத்தின்படி நடக்க வேண்டியதான் நமது கடமை. நம்மளுடைய எண்ணமும் மனசும் சீராக இருப்பின் நம்ம குரு காட்டிய வழியை நாம் செல்வோமாகில் நமக்கு நிச்சயம் எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஆன்மீகத்தில் சந்தேகமே இல்லை. இந்த பிறவி எடுத்த பயனை நாம் எல்லோரும் அடைந்தே தீருவோம். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும்னு அந்த பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.